டேய் திருட்டு தேப்பையில, என் வீடியோவை திருடி நீ வீடியோ போட்டிருக்கிறேன்டா. போய் போய் பிச்சை ஏற இல்லைங்க, போய் தொங்குடா போய் புறம்போக்கு நாயா. சோத்துல தான் திங்கிறியா, சோத்துல உப்பு போட்டு திங்கிறியாடா இப்போ புறம்போக்கு பரதேசி நாயா. என் வீடியோ திருடி போட்டு வச்சுக்கிறேன். இத்தனை நாளாக தமிழ்லைன் யூஸ் பண்ணேன், இப்போ இது என் கண்டென்ட் எடுத்து போட்டுட்டு இருந்தேன் பேசி, இப்போ வீடியோவை தூக்கி போட்டியா? இரு, ஒரு ரெண்டே மணி நேரம் வெயிட் பண்ணு, அந்த வீடியோ தானாக டெலீட் ஆகிற மாதிரி நான் பண்ணி விட்றேன். நீ என்னடா என் வீடியோவை திருடி நீ போடுறது? இலாகாயி டைம் சேனலில் ஏன் நேற்று நான் போட்ட லைவை நானே ஓப்பன் பண்ணி விட்டேன். போய் பாருங்கள், பார்க்குறவங்களாம் பாருங்கள். என்னுடைய நான் எப்பவுமே மறைச்சி வாழ்ற மாட்டேன் மற்றவங்களாட்ட. எது இருக்குதோ அதை அப்படியே நான் காட்டிக்கிறவன் தான் நான், சரியா? வந்து வெளியே ஒரு வேஷம் போட்டு மூஞ்சி கூட காட்டா மூஞ்சி கூட காட்டி வீடியோ போடுறதுக்கு வக்குமை இல்லை. நீ எல்லாம் வந்து என்ன பேசுகிறேன்டா? போடா டேய் போடா, நீ எல்லாம் வெகு நாளெல்லாம் இருக்க மாட்டே. கூடிய சீக்கிரம் பாரு என்ன நடக்குன்னு பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் வந்து நான் வந்து தட்டைப்பயிறு தட்டைப்பயிறுங்கிற தேவரப்பருப்பு தட்டைப்பயிறு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வந்து இருத்தண்ணி ரசம் மாதிரி செஞ்சுருக்கேன். பாருங்கள், இது இதுதான் வந்து இருத்தண்ணி ரசம். பாருங்கள், இதுதான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ வந்து போட சொல்லியிருந்தீங்க, சாரி எடுக்க முடியல, பல டென்ஷன், இந்த நாதாரி கொண்ட டென்ஷன். நானே எது சரியா சரி வீடியோ போட்டேன். நானே வந்து சரி நல்லா இல்லை, நம்ம கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன்னு சொல்லிட்டு அன்லிஸ்டடில் போட்டேன். இது நாய் திருட்டு தேப்பையில் திருடி திங்கிற நாயை, எச்சக்கலை நாயை, நீ என் வீடியோ எடுத்து போடுறியா? நானே ஓப்பன் பண்ணி விட்டேன், என் சேனல்லே இருக்குது. அவன் பாதி தான் போட்டிருக்கிறேன், நான் ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். பாருங்கள், போங்க எல்லோரும் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக இருந்தால் நான் எப்பவுமே ஒத்துக்குவேன், மன்னிப்பும் கேட்டுக்குவேன், சரிங்களா? நான் வந்து தப்பு பண்ணி போட்டு மன்னிப்பு கேட்காத ஆள் கிடையாது. இந்த மாதிரி இந்த மாதிரி அடுத்தவங்க வீடியோவை திருடி போடுறது, அடுத்தவங்களை பற்றி பேசி போட்டாலும் நான் பொழைக்கல. என்னை நானே வந்து டேமேஜ் பண்ணிக்குவேன், நல்லா இருந்தாலும் காட்டிக்குவேன். என்னுடைய கேரக்டர் அப்படியே நான் காட்டுறது என்னுடைய குணம். நான் மறைக்கவே மாட்டேங்க, உண்மையாக இருப்பேங்க, எல்லாத்துக்கும் உண்மையாக இருப்பேன். நான் நம்புறவங்களுக்கு உண்மையாக இருப்பேன். அதனால தான் என்னை எல்லாம் பிடிச்சிருக்குது. கேட்குறீங்களோ, எப்படித்தோ இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ, எப்படித்தோ இவனை பா நான் வந்து என்னவோ அதை அப்படியே ஓப்பனாக சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். அதனால தான் எல்லாத்துக்கும் எனக்கு பிடிச்சிருக்குது. மற்றவங்க மாதிரி வேஷம் போட எனக்கு தெரியாது, போதுமா? நடிக்க தெரியாது, போதுமா? வா.